ஸோ அதிகமாக முகத்தில் வந்து சுருக்கம் வர மாதிரி இருக்கும். இது சுருக்கம்னு சொல்ல முடியாது. முகத்திற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த அவுட்டர் மோஸ்ட் லேயர் ஸ்கின் வந்து ட்ரை ஆக ஆரம்பித்து சுருக்கம் சுருக்கமாக வர வரக்கூடிய பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும்.
ஆரம்பிக்கும்.
மங்கு அப்படின்னு சொன்னால் அந்த மெலஸ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய சாப்பிடக்கூடிய உணவே வந்து ஆரோக்கியமானதாக இருந்துச்சுன்னா உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற ஆரம்பிக்கும்.
அந்த
சருமத்தில் சுருக்கங்கள் வராமல் முகம் பொலிவாக இருக்கணும். முக்கியமாக நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சதைகள் வந்து ரொம்ப தளர்வு அடையாமல் இருக்கணும், டைட்டாக இருக்கணும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். முகம் பொலிவாக இருக்கணும், முகத்தில் சுருக்கங்கள் வராமல் இருக்கணும். சிலருக்கு பார்த்தோம்னா இளம் வயதிலேயே ஒரு முப்பது வயது கிராஸ் ஆகிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தேர்ட்டி இயர்ஸ் கிராஸ் பண்ணி இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைய இந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஸோ அதிகமாக முகத்தில் வந்து சுருக்கம் வர மாதிரி இருக்கும். இது சுருக்கம்னு சொல்ல முடியாது. முகத்திற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த அவுட்டர் மோஸ்ட் லேயர் ஸ்கின் வந்து ட்ரை ஆக ஆரம்பித்து சுருக்கம் சுருக்கமாக வர ஆரம்பிக்கும். சின்ன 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 பொறிகள் மாதிரி வரும். முகத்தில் வந்து சின்ன சின்னதாக பொறி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி திட்டுக்கள் முகத்தில் வந்து சின்ன சின்னதாக திட்டுக்கள், முகத்தில் மட்டும் இல்லாமல் சருமம் முழுவதுமே இந்த மாதிரி திட்டுக்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பொதுவாக நம்ம உடலில் நிறைய டாக்ஸின்ஸ் இருந்துச்சுன்னா முகத்தில் சுருக்கம் வர ஆரம்பிக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா அதிகமான ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருக்கும்போது நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது கூட ஏதாவது ஒரு டிப்ரெஷனில் இருக்கிறோம். மைண்டு எப்போவுமே ரிலாக்ஸ் இல்லாமல் ஒரு மாதிரி டென்ஷன்லேயே டிப்ரெஷன்லேயே இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நிறைய பேருக்கு டைஜஷன் இஷ்யூஸ் இருக்கும். சரியாக டைஜஷன் ஆகலை, ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குது, அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து உடலில் இருக்கும். ஸோ இதை தொடர்ந்து நம்ம பார்க்கும்பொழுது அடுத்தடுத்து நம்ம முகத்திலும் சருமத்திலும் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து அது காட்டுது. சருமத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னால் முகத்தில் வந்து நிறைய பேருக்கு அந்த சுருக்கம், கருமை நிற திட்டுக்கள், மங்கு வரக்கூடிய பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். மங்கு அப்படின்னு சொன்னால் அந்த மெலஸ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன். இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்குமே நிறைய இந்த பிரச்சனை இருக்கும். ஆஃப்டர் இந்த மெனோபாஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா முகத்தில் மங்கு பிரச்சனை நிறையவே இருக்கும். இதை தாண்டி அந்த சுருக்கங்கள் ஃபைன் லைன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப மைன்யூட்டாக பார்த்தோம்னா சிரிச்சா கண்ணுக்கு ரெண்டு சைடுமே வந்து சுருக்கம் இருக்கிற மாதிரி தெரியறது. வாயோட அதாவது வாயோட ஓரங்களில் நிறைய சுருக்கம் தெரியும். கண்ணப்பகுதி, நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய கண்ணப்பகுதி வந்து கீழே இறங்கி தொங்குன மாதிரி இருக்கும். இதுக்கு நிறைய பேர் சர்ஜரிலாம் கூட ட்ரை பண்ணுறாங்க. பட் இயற்கையான முறையில் இதை வந்து சரி செய்துக்கலாம். ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தைந்து வயதை கடந்துட்டோம்னா நம்ம ஸ்கின்னுக்கான கவனம் அதிகமாக செலுத்தணும். ஸ்பெஷலாக வந்து பார்த்தோம்னா யாருக்கெல்லாம் இந்த சரும பாதிப்புகள் வருதுன்னா உடலில் நிறைய டாக்ஸின்ஸ் இருக்குது, அவங்களுக்கு வந்து நிறையவே இருக்கும். நம்ம ரத்தத்தில் நிறைய இம்ப்யூரிட்டிஸ் இருக்குன்னா நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனில் இருக்கும். முக்கியமாக ஹார்மோன் இம்பேலன்ஸ், தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த மாதிரி தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் நம்ம உடலில் இருந்ததுன்னா சருமத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். சருமம் பார்க்கறதுக்கே பொலிவாக இல்லாத மாதிரி இருக்கும். ரொம்ப டஸ்ட்டில் வெளியில் போயிட்டு வரக்கூடிய நபர்கள், கெமிக்கல்ஸ் நிறைய ஹேண்டில் பண்ணக்கூடிய நபர்கள். கெமிக்கல்ஸ் அப்படின்னா நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சின்ன சின்ன கெமிக்கல்ஸ், அதாவது ஹேர் டை இருக்கலாம், காஸ்மெட்டிக்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறதா இருக்கலாம், டிட்டர்ஜென்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி நம்ம ஏதாவது டை யூஸ் பண்ணுறோம் வீட்டில் வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறதுனால முகத்திலையோ நம்ம சருமத்திலையோ ஒரு ட்ரைனஸ் ஏற்பட்டு ஸ்கின்லேயும் அந்த பாதிப்புகள் ஏற்படுது. அப்போ தொடர்ந்து நம்ம பார்க்கும்பொழுது சருமத்தில் சுருக்கங்கள் வராமல் முகம் பொலிவாக இருக்கணும். முக்கியமாக நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சதைகள் வந்து ரொம்ப தளர்வு அடையாமல் இருக்கணும், டைட்டாக இருக்கணும். பொதுவாக நம்ம வந்து உடற்பயிற்சிகள்லாம் செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், தளர்ந்து இருக்கக்கூடிய தசைகள் வந்து இறுக்கம் அடைய ஆரம்பிக்கும். அதே தான் நம்ம சிம்பிளாக முகத்திற்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, முகம் அப்படின்னு சொல்கிற போது உடலோட மொத்த தோலும் சதையும் வந்து இறுக்கமாக இருக்கணும்னா சில வழிமுறைகள் இதையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கு பேசிக்காக சில உடற்பயிற்சிகள், மைல்டாக வீட்டில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன உடற்பயிற்சிகள், முகத்திற்குமே வந்து சில எக்ஸசைஸ் எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். இதனோட ஆயில் மசாஜ் வந்து நமக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். முகத்திற்கு என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஐப்ரோஸ் வந்து அப் அண்ட் டவுன் மூமெண்ட்ஸ் பண்ணுறது, ஐ ஐலிட்ஸை வந்து கொஞ்சம் மூடி திறக்கிறது, அதுக்கப்புறம் ஐப்ரோஸ் அந்த ஃபோர் ஹெட்டில் இருக்கக்கூடிய மசில்ஸ் வந்து டைட்டன் ஆக ஆரம்பிக்கும். கன்னப்பகுதிக்கு வந்து பார்த்தோம்னா வாயில் வந்து தண்ணி வச்சுக்கிட்டோ இல்லை வாயை வந்து நல்லா குவிச்சு வச்சுக்கிட்டு அந்த மாதிரியான சில எக்ஸசைஸ் பண்ணும்பொழுதோ நமக்கு கன்னப்பகுதியில் இருக்கக்கூடிய மசில்ஸ் வந்து டைட்டாக ஆரம்பிக்கும். இதை தாண்டி பார்த்தோம்னா ஆயில் மசாஜ் அப்படின்னு ஒரு விஷயத்த நான் சொன்னேன். இதை நம்ம வந்து நல்லா அப்ளை பண்ணிட்டு ஜென்டிலாக நம்ம மசாஜ் பண்ணிக்கிட்டே வரும்போது முகம் மற்றும் கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் நமக்கு தளர்வடையாமல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க ஆரம்பிக்கும். அதற்கப்புறம் நம்ம உடலில் நம்ம இன்டர்னலாக என்ன சாப்பிட்றோம், எந்த மாதிரியான உணவுகள் நம்ம சாப்பிட்றோமோ அதை பொறுத்து நமக்கு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா உணவு, அதாவது சாப்பிடக்கூடிய உணவே வந்து ஆரோக்கியமானதாக இருந்துச்சுன்னா உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நம்ம சில விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு வரணும்.
இப்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறணும்னா சித்த மருத்துவத்தில் மருத்துவ ரீதியாக நிறைய மருந்துகள் இருக்குது. இதில் வந்து இரத்த சுத்தி சூரணம் அப்படின்ற மருந்து இருக்குது. சித்தா மெடிக்கல் ஷாப்பில் இது அவைலபிளாக இருக்கும். இந்த இரத்த சுத்தி சூரணம் அப்படின்ற மருந்து உடலில் எங்கே கழிவுகள் இருந்தாலும் அதை வெளியேற்றும். முக்கியமாக நம்ம தோல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மிக சிறந்ததாக நமக்கு இந்த இரத்த சுத்தி சூரணம் இருக்குது. இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த சூரணம் ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு எடுத்து வெந்நீரில், வெது வெதுப்பான வெந்நீரில் காலை இரவு ரெண்டு வேளையும் உணவுக்கு முன் நம்ம பயன்படுத்தணும். ஸோ இன்டர்னலாக இதை வந்து தொடர்ந்து ஒரு மாதமோ இல்லை ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் அளவுக்கு நம்ம சாப்பிட்டோம்னா உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறி பாடி வந்து லைட்டாக இருக்கிறது நம்ம ஃபீல் பண்ணலாம். அடுத்து முக்கியமாக நம்ம முகம் தோல் வந்து இறுக்கம் அடையணும் அப்படின்னா உளுந்து நமக்கு பயன்படுது. உளுந்து வந்து நல்லா பவுடர் ஆக்கி எடுத்து வச்சுக்கணும். இந்த உளுந்து பொடியோட சில மூலிகைகளை சேர்த்து நம்ம பயன்படுத்தும் பொழுது தசைகள் வந்து இறுக்கம் அடைய ஆரம்பிக்கும். முகத்தில் வந்து அன்வான்ட் ஹேர் க்ரோத் இருந்ததுனாலும் இந்த உளுந்து பொடியை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ உளுந்தை வந்து நல்லா ஃபைன் பவுடராக எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா. இதனோட வேறு என்னென்ன நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா வசம்பு பொடி, மஞ்சள் பொடி, குப்பை மேனி பொடி, அம்மான் பச்சரிசி பொடி. இப்போது இந்த உளுந்து பொடி அரை கிலோ இருக்குன்னா இந்த எல்லா இப்போ நான் சொன்ன எல்லா பொடிகளுமே நூறு நூறு கிராம் இதனோட கலந்து எடுத்துக்கணும். ஸோ நூறு நூறு கிராம் இதனோட கலந்து எடுக்கும்பொழுது இதை முகத்தில் நம்ம அப்ளை பண்ணிக்கணும். கொஞ்சமாக வெந்நீர் விட்டு கலந்து கொஞ்சம் காய்ச்சாத பால் இதில் சேர்த்து கலந்து ஃபேஸில் நம்ம அப்ளை பண்ணிக்கணும். நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடிய எல்லாமே வசம்பு, கஸ்தூரி மஞ்சள், குப்பை மேனி, அம்மான் பச்சரிசி, இது எல்லாமே பொடிகள் நம்ம சருமத்தை வந்து பாதுகாக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலோ சருமத்தில் நிறைய பேருக்கு ஆக்னி பிம்பிள்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதை சரி செய்கிறதுக்கு இது ஒரு மிக சிறந்த வழிமுறை அப்படின்னு சொல்லலாம். உடல் முழுவதுமே கூட இந்த பொடியை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். பசும்பால் நல்லா சேர்த்து தண்ணீர் விட்டு கலந்து உடல் முழுவதும் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வெது வெதுப்பான தண்ணீரில் வாரம் ஒரு முறை இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டே வந்தோம்னா தளர்வடைந்த நம்மளுடைய தோல் பகுதி இறுக்கமடைய ஆரம்பிக்கும், முக சுருக்கங்கள் மறைய ஆரம்பிக்கும். இதே மாதிரி வாரம் இரண்டு முறை முகத்திற்கு நம்ம வந்து பப்பாளியோ இல்லை வாழைப்பழம் இது எல்லாமே பயன்படுத்தி நம்ம ஃபேஷியல் பண்ணிக்கிட்டே வரணும். நேச்சுரலாக நம்ம வந்து ஃபேஷியல் பண்ணிக்கிட்டு வரணும். இதை தாண்டி வேறு உடலில் பிரச்சனைகள் இருக்குது, இதனால் எனக்கு வந்து சரும பிரச்சனைகள் வந்துடுது அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி ஸ்பெஷல் மெடிசனும் நம்ம கொடுக்குறோம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பஞ்சகல்ப குளியல் பொடி, இந்த மாதிரியான குளியல் பொடிகள் ஃபேஸ் பேக்கும் நம்ம வந்து நிறைய கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதை எல்லாமே மூலிகைகள் சார்ந்து இருக்கக்கூடியதை நம்ம பயன்படுத்தினோம்னா முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி இரவு வந்து நல்ல உறக்கம், போதுமான அளவு தண்ணீர், தண்ணீர் சத்து உடலில் இல்லைனாலும் நமக்கு இந்த மாதிரி முகத்தில் சுருக்கங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை எல்லாமே நம்ம தவிர்க்கணும்னா நிறைய தண்ணீரோ இல்லை தண்ணீர் சத்துக்கள் உடலில் சேர்த்து நம்ம பயன்படுத்திட்டு வரணும். போதுமான அளவுக்கு உறக்கம் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் நான் சொல்லி இருக்கக்கூடிய ரத்த சுத்தி சூரணம் இல்லை சில மருந்துகள் நம்ம உடல் பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரியான சிகிச்சைகளும் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா உடல் மற்றும் முகமும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும், சருமம் பொலிவாக இருக்கும். இது தொடர்பான ஏதாவது மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.